அத்தியாயம் 365, கோவில் நைட் சோதனை பாகம் 2. கோவில் நைட் ஒரு அனுபவமிக்க வீரர். ஆச்சரியத்தில் உறைந்தாலும் புயல் வேகத்தில் தன்னை சமாளித்து மீண்டு வந்தான். லாங் ஹாப்சனை நோக்கி ஒரு நைட் வணக்கம் செலுத்திவிட்டு உரத்த குரலில் ஆரம்பிக்கலாம் என்று கத்தினான். அவன் சொன்னவுடன் அவனது யூனிகார்ன் ஹாவ்யூ மீது பாய்ந்து மின்னல் வேகத்தில் முன்னேறியது. அவனைச் சுற்றி ஒளியின் பலமான அலைகள் பரவின. ஒரு சக்தி வாய்ந்த புனித நெருப்பு அவனது யூனிகார்னைச் சூழ்ந்து தீப்பிழம்புகளாக எரிந்தது. அவனது வலது கை ஒளிரும் தங்கமாக மாறியது. பிரகாச உடல் திறனை பயன்படுத்தி ஆரம்பத்திலிருந்தே முழு வேகத்தில் போருக்கு தயாரானான். மற்ற தேர்வாளர்கள் வாரியர் அரங்கின் பாதுகாப்பு தடுப்பை உடனே இயக்கினர். இது ஆறாவது மற்றும் ஏழாவது நிலையைச் சேர்ந்த வீரர்களின் மோதல். மேலும் இருவரும் துணைகளை பயன்படுத்துவதால் தடுப்பு இல்லையென்றால் இந்த போர் அரங்கையே அழித்துவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியவாறு ஹான் யூ மற்றும் அவனது டிமானிக் ஐ அரங்கின் ஒரு பக்கத்தில் அசையாமல் நின்றனர். லாங் ஹாப்சனுடன் இணைந்து போரிடவில்லை. வெகு தொலைவில் வலது கையில் வாளையும் இடது கையில் கேடயத்தையும் பிடித்தபடி ஹான் யூ அமைதியாக போரை கவனித்தான். லாங் ஹாப்சனை விட யாருக்கும் அவன் மீது அதிக நம்பிக்கை இருக்க முடியாது. அவன் கண்முன்னே லாங் ஹாப்சன் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக உருமாறியதை பார்த்தவன். அதற்கு பிறகு ஒரு ஏழாவது நிலை வீரன் என்ன செய்ய முடியும்? புதிதாக ஏழாவது நிலைக்கு உயர்ந்த ஒரு கோவில் நைட் ஆறாவது நிலையின் ஆறாவது படியில் இருக்கும் லாங் ஹாப்சனை உண்மையில் வெல்ல முடியுமா? லாங் ஹாப்சன் எந்த உத்தரவும் கொடுக்காமலே ஹாவ்யூ முன்னோக்கி பாய்ந்தது. யூனிகார்ன் நெருங்கிய அதே வேளையில் தன் நான்கு கால்களால் தரையை உரசி நகங்களை ஆழமாக பதித்து எதிரியை நோக்கி வேகமாக பாய்ந்தது. அதன் நான்கு தலைகளில் இருந்து ஒரு குறைந்த ஒலியும் ஒரு உரத்த மந்திர ஒலியும் ஒரே நேரத்தில் கேட்டன. அதன் கண்களில் ஒளி பளிச்சென்று தீவிரமடைந்தது. யூனிகார்ன் தன் இறக்கைகளை விரித்து துணிச்சலாக முன்னேறி வானில் பறந்தது. உடனடியாக கோவில் நைட்டின் முதுகில் ஒரு பெரிய ஆன்மீக இறக்கைகள் விரிந்தன. யூனிகார்னுடன் இணைந்து அவன் இறக்கைகளை வேகமாக அசைத்தான். அவனது வேகம் 3 மடங்கு உயர்ந்து தங்க ஒளியின் பிரவாகமாக மாறி ஹாவ்யுவின் முதுகில் இருக்கும் லாங் ஹாப்சனை நோக்கி பாய்ந்தான். கோவில் நைட்டின் ஈட்டி அவனை நோக்கி நீட்டப்பட்டு அதன் முனையிலிருந்து தங்க ஒளிப்பிழம்புகள் வெளிப்பட்டன. இரு தரப்பினருக்கும் இடையேயான தூரம் இப்போது குறைவாக இருந்தது. கோவில் நைட் மற்றும் அவனது யூனிகார்ன் வானில் பறந்தவுடன் ஒரு நொடியில் கீழே இறங்கினர், மிக வேகமாக வீழ்ந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் ஹாவ்யுவின் நான்கு தலைகளும் தங்கள் மந்திரங்களை முடித்திருந்தன. பரிணாமத்திற்கு பிறகு ஹாவ்யு வெறும் நீலத்தலையை மட்டும் பெறவில்லை, அவனது ஒட்டுமொத்த வலிமையும் பெருகியது. இது அவன் பயன்படுத்திய அனைத்து மந்திரங்களிலும் தெளிவாக தெரிந்தது. வானில் ஒரு பச்சை ஒளி தோன்றியது. கோவில் நைட் மற்றும் அவனது யூனிகார்னை நோக்கி நேரடியாகச் சென்று அவர்களின் முன்னேற்றத்தை பெரிதும் மெதுவாக்கியது.
ஒரு அசைவில் கோவில் நைட் புனித நெருப்பை இரு மடங்கு வலுப்படுத்தி அந்த பச்சை ஒளியை விரைவில் அழித்தான். இது காற்று கட்டுப்பாடு ஐந்தாவது நிலையின் ஒரு கட்டுப்பாட்டு மந்திரம். காற்று மந்திரம் வேகமானது, ஆனால் அடுத்து வந்த தாக்குதல்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒரு பெரிய தீப்பந்து மற்றும் ஒரு பெரிய பனிக்கட்டி உடனடியாக வானில் எழுந்தன. இந்த இரண்டு பந்துகளும் 2 மீட்டர் விட்டத்தை எட்டின. அவை வானில் உயர்ந்தவுடன் சிவப்பு மற்றும் நீல நிறங்கள் உண்மையான தீயும் பனியும் இணைந்த ஒரு கூட்டு தாக்குதலை உருவாக்கின. மேலும் அவை தோன்றிய உடனே கோவில் நைட் மற்றும் அவனது யூனிகார்னை பூட்டிக்கொண்டன. வானில் உள்ள காற்று உண்மையில் நிறம் மாறியது. கோவில் நைட் தனக்கு முன்னால் காற்று எரிவதை உணர்ந்தான். அதே நேரத்தில் அவனது முதுகில் ஒரு குளிர் காற்று பாய்ந்தது. இதுதான் தீ மற்றும் பனியின் உண்மையான கூட்டு. லிட்டில் லைட் ஒரு தங்க ஒளியை லாங் ஹாப்சனை நோக்கி இலக்கு வைத்தது. ஒரு பிரகாசமான தங்க ஒளி அவனது மார்பை அடைந்தது. அந்த நொடியில் லாங் ஹாப்சனின் உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றல் உயர்ந்து வெடித்தது. அவனது ஆன்மீக ஆற்றல் 2000 அலகுகள் உயர்ந்ததை உணர்ந்தான். இந்த கூடுதல் 2000 அலகு ஆன்மீக ஆற்றல் வெளியில் இருந்து வந்ததால் அவனது உள் ஆன்மீக ஆற்றலுடன் ஒத்துப்போகவில்லை, ஆனால் அவனது அடுத்த தாக்குதல்களை முழுமையாக பாதிக்கும். இது ஆன்மீக ஒளி உயர்வு ஆறாவது நிலையின் ஒரு சக்திவாய்ந்த ஆதரவு மந்திரம். ஒளி உறுப்பு வீரர்களுக்கு அற்புதமான ஆதரவை அளிக்கும் இது ஆன்மீக ஆற்றலை 2000 அலகுகள் உயர்த்தும். இது ஒரு அதிர்ச்சியான எண்ணிக்கை. உண்மையில் பொதுவாக ஐந்தாவது நிலையில் உள்ள ஒரு நைட் 2000 அலகு ஆன்மீக ஆற்றலை மட்டுமே அல்லது அதைவிட சற்று அதிகமாகவே பெற்றிருப்பான். தீ மற்றும் பனியின் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை எதிர்கொண்ட கோவில் நைட் புனித நெருப்பை பயன்படுத்த தயங்கினான். அவனால் வேகத்தையும் திசையையும் கீழ்நோக்கி கட்டுப்படுத்த முடிந்தது. அவனது ஈட்டியை கீழ்நோக்கி நீட்டியவாறு இரண்டு தங்க ஒளி வெடிப்புகள் வெளிப்பட்டன. அவனது இடது கையில் உள்ள கேடயம் இடது பக்கமாக நகர்த்தப்பட்டது. வானில் இரண்டு பெரிய வெடிப்பு ஒலிகளுடன் யூனிகார்ன் வெளிப்படையாக புலம்பியவாறு வலியில் கதறியது. கோவில் நைட்டும் மிகவும் அசௌகரியமாக உணர்ந்தான். லிட்டில் ஃப்ளேம் மற்றும் லிட்டில் ப்ளூவின் தாக்குதலை அவன் அழித்தாலும் தீ மற்றும் பனியின் கூட்டு விளைவுகள் வெப்பநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி அவனது ஆன்மீக ஆற்றலின் ஸ்திரத்தன்மையை பாதித்தன. அந்த நேரத்தில் அவன் லாங் ஹாப்சனை அடைந்தான். அவனது ஈட்டியை முன்னோக்கி நீட்டி லாங் ஹாப்சனின் மார்பை இலக்காக கொண்டான். லாங் ஹாப்சென் ஹாவ்யுவின் முதுகில் நின்று ஒரு குனிந்த நிலையில் இருந்தான். அவனது இடது கையில் ஒளிரும் புனித கேடயம் ஏற்கனவே தயாராக இருந்தது, தாக்குதலை துணிச்சலாக தடுத்தது. அந்த நேரத்தில் ஒரு தங்க ஒளி அவனுக்கு பின்னால் அமைதியாக உயர்ந்தது. கருஞ்சிவப்பு தங்க நெருப்பு உடனடியாக லாங் ஹாப்செனின் உடலைச் சூழ்ந்தது. ஒரு தீவிர தங்க ஒளிவட்டம் கோவில் நைட்டின் தாக்குதலை எதிர்க்க பாய்ந்தது.
இவை அனைத்தும் மிக விரைவாக நடந்தன. பார்வையாளர்கள் லாங் ஹாப்செனும் கோவில் நைட்டும் முதல் முறையாக மோதுவதை மட்டுமே பார்த்தனர். கோவில் நைட் தனது யூனிகார்னை வானத்திலிருந்து தாக்குவதற்காக ஓட்டினான். ஆனால் லாங் ஹாப்சென் தனது பாதுகாப்பு நிலையில் பின்னால் சற்று மட்டுமே நகர்ந்தான், தெய்வீக தடுப்பால் ஒளிர்ந்து. பார்வையாளர்களான தேர்வாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஆறாவது நிலையில் ஒரு ஏழாவது நிலை எதிரியை எதிர்கொண்டு அவன் முழு வலிமையுடன் தாக்கியதை எளிதாக தடுத்தானா? ஹாவ்யூ மற்றும் யாட்டிங்கின் உயர்வு, எதிரியின் பலவீனமான நிலை ஆகியவற்றை அவர்கள் எப்படி அறிவார்கள்? லாங் ஹாப்சென் தெய்வீக தடுப்பை பயன்படுத்தினான். இது நைட்களுக்கான மிக சக்திவாய்ந்த பாதுகாப்பு மந்திரமாக அறியப்படுகிறது. இந்த முழு வலிமையான தாக்குதலை அவன் தடுத்தது லாங் ஹாப்சனுக்கு எதிரியை எதிர்கொள்ளும் வலிமை இருப்பதை காட்டியது. யூனிகார்ன் வானில் ஒரு திருப்பம் செய்து மீண்டும் லாங் ஹாப்சனை எதிர்கொண்டது. கோவில் நைட்டின் முகத்தில் இப்போது தீவிரமான பாவனை தெரிந்தது. அவனது ஈட்டி ஒளிரும் புனித கேடயத்துடன் மோதியபோது அவனது உணர்வுகள் ஒரு மலை அதிர்வது போல தாக்கப்பட்டன. அவன் பெரிதும் பலவீனமடைந்திருந்தாலும் பிரகாச உடலை பயன்படுத்தியதால் உறுப்பு அடிப்படையில் லாங் ஹாப்சனை முழுமையாக அடக்கியிருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவனது உறுப்பு அடக்கப்பட்டது. லாங் ஹாப்சனின் ஒளி மிகவும் தூய்மையாக இருந்தது. அவனது தோளுக்கு மேல் ஒரு ஒளி உறுப்பு தேவதை மிதந்தது. ஆனால் அது ஏன் இவ்வளவு உறுதியாகத் தோன்றியது? மேலும் அவனை தடுத்தது அவளது திறன்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் யாட்டிங் 3ல் 1 மீட்டர் அளவில் லாங் ஹாப்சனின் தோளுக்கு மேல் அமைதியாக மிதந்தாள். ஹவுஓ ஹாவ்யு அதன் நான்கு தலைகளுடன் ஒரே நேரத்தில் கர்ஜித்தது. மங்கலாக லாங் ஹாப்சனின் தலைக்கு மேல் ஒரு பெரிய ஊதா மாயை தோன்றியது. அது ஒரு பளிச்சென்று மறைந்தது, யாரும் தெளிவாக பார்க்கவில்லை. ஆனால் அந்த நொடியில் யூனிகார்ன் திடீரென நின்று பயத்தில் வானில் ஆடியது. அது மெதுவாக தரையில் இறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வான தடை. ஹாவ்யுவின் வெறும் கர்ஜனை வான தடையை தூண்டிவிட்டதா? லாங் ஹாப்சன் அனுபவமிக்கவன், இப்படியொரு வாய்ப்பை எப்படி விடுவான்? அவனது ஆன்மீக இறக்கைகள் முதுகில் இருந்து புறப்பட்டு நான்கும் ஒரே நேரத்தில் அசைந்தன. ஒரு நொடியில் அவன் இறங்கும் யூனிகார்னுக்கு முன்னால் தோன்றினான். அவனது வலது கையில் ஒளியின் பிரவாகத்துடன் ஒளியின் தேவியின் ஆரியா முதல் முறையாக அவனது கட்டுப்பாட்டில் போருக்கு வந்தது. வானில் ஒரு பெரிய தங்க வாள் வெட்டு உருவானது. ஒரு வட்டப் பகுதியில் பயங்கரமான ஒளி பளிச்சென்று கோவில் நைட்டை நேரடியாக வெட்டியது. ஒளியின் தேவியின் ஆரியா 100 ஆண்டுகளுக்கும் மேலான தனது விரக்தியை வெளிப்படுத்துவது போல ஒரு அழுகை போன்ற ஒலியை எழுப்பியது. கோவில் நைட் மிகச் சிறந்தவன். இப்படியொரு திடீர் தாக்குதலை எதிர்கொண்டபோது அவன் உடனடியாக இடது கையில் இருந்த கேடயத்தை தூக்கி எறிந்து அதற்கு பதிலாக அந்த கையை யூனிகார்னின் முதுகில் வைத்தான். ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றலின் ஒரு சக்தி வாய்ந்த பிரவாகத்தை வெளியிட்டு யூனிகார்னை ஸ்திரப்படுத்த உதவினான். அவனது ஈட்டி மின்னல் போல விடுவிக்கப்பட்டு லாங் ஹாப்சனின் அசுர வெட்டின் மையத்தை இலக்காகக் கொண்டு ஒளியின் தேவியின் ஆரியாவின் கூர்மையான முனையில் மோதியது.
டிங்! ஒரு உரத்த மோதல் ஒலி அரங்கு முழுவதும் பரவியது. கோவில் நைட்டின் கவசத்தில் ஒரு தங்கக் கோடு தெரிந்தது, அசுர வெட்டின் சக்தியால் உருவானது. லாங் ஹாப்சனின் தாக்குதல் இறுதியாக கோவில் நைட்டால் தடுக்கப்பட்டது. ஆனால் இது கோவில் நைட்டின் அதிர்ச்சியின் ஆரம்பம் மட்டுமே. அவனது ஈட்டி ஒளியின் தேவியின் ஆரியாவின் கூர்மையான முனையுடன் மோதியபோது, அது ஒரு ஆன்மீக முத்தை தாக்கியது. அவனது ஈட்டியின் கூர்மையான முனை அதிர்ச்சியூட்டும் வேகத்தில் கரைந்தது. இரு தரப்பினரும் மோதிய உடனே அவனது ஈட்டி ஒரு 6ல் 1 மீட்டர் நீளத்தை இழந்தது. அது மட்டுமல்ல, ஒரு ஊதா ஒளியின் பளிச்சுடன் ஹாவ்யூ திடீரென லாங் ஹாப்சனுக்கு கீழே தோன்றியது. அதன் வால் ஒரு கிடைமட்ட அடியாக யூனிகார்னையும் கோவில் நைட்டையும் வன்மையாக தாக்கியது. ஐயோ! கோவில் நைட் மனதுக்குள் கத்தினான். விரைவாக தன் இடது கையால் சேணத்தில் இருந்த கேடயத்தை பற்றி கால் விரல்களில் நின்று யூனிகார்னின் முதுகில் இருந்து பாய்ந்து ஹாவ்யுவின் வாலுடன் மோதினான். அடுத்து ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி நடந்தது. ஹாவ்யுவின் நான்கு தலைகளும் மோதிய உடனே ஊதா நிறமாக மாறின. உடனே ஒரு உரத்த வெடிப்பு ஒலியுடன் கோவில் நைட் ஒரு கேடயத் தாக்குதலை வெளியிட்டான். ஆனால் ஹாவ்யுவின் வால் அதை மீறி யூனிகார்னை தரையில் மோத செய்து நடுங்கும் குவியலாக விழச் செய்தது. நிச்சயமாக ஹாவ்யுவின் பெரிய உருவமும் புவி ஈர்ப்பு விளைவால் கீழே விழுந்தது. ஆனால் லாங் ஹாப்சன் மற்றவர்களுக்கு முன்னால் தரையில் இறங்கினான், தனது நான்கு இறக்கைகளை அசைத்து. ஒரு ஊதா ஒளியுடன் விழும் ஹாவ்யுவுக்கு அருகில் தோன்றினான். தரையில் விழுந்த அதிர்ச்சி இன்னும் தரையை பெரிதும் நடுங்கச் செய்தாலும் அது வெறும் புழுதியை மட்டுமே எழுப்பியது. இதுதான் போர்க்களத்தில் அவர்களின் இரத்த ஒப்பந்தத்தின் பயன்பாடு. ஆறாவது நிலைக்கு உயர்ந்த பிறகு லாங் ஹாப்சனுக்கும் ஹாவ்யுவுக்கும் இடையேயான இணைப்பு இருவருக்கும் இடையே உடனடி தொலைதூர இடமாற்றத்தை ஒத்த ஒரு தொடர்பை உருவாக்கியது. இது போரில் மிகப்பெரிய பயனை அளித்தது.